Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
தல என்னும் சொல் இன்று கோடிக்கணக்கான இளைஞர்களின் மந்திர சொல்லாய் இருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம். இந்த மக்களின் அன்பை நான் நிச்சயம் பெறுவேன் என தன்னம்பிக்கையோடு இருபது வருடங்கள் முன்பே அஜித் கூறியுள்ளார். அந்த பிளாஷ்பேக் சம்பவம் உங்களுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் அது கல்லூரி வாசல் என்ற திரைப்படத்தின் வெளிப்புற படப்பிடிப்பு பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. முக்கிய கதாநாயகனாக நடிகர் பிரசாந்தும் இரண்டாம் கதாநாயகனாக நடிகர் அஜித்தும் நடித்துக் கொண்டிருந்தனர். வெளிப்புற படப்பிடிப்பு என்பதால் அதை காண பொதுமக்கள் அந்த இடத்தை சூழ்ந்து நின்று கொண்டிருந்தனர். படமாக்கப்பட வேண்டிய காட்சி முடிந்ததும் பிரேக் விடப்பட்டது. அப்போது அங்கு இருந்த மக்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் நடிகர் பிரசாந்த் அருகில் சென்று புகைப்படம் எடுத்துக்கொண்டும் ஆட்டோகிராஃப் வாங்கிய வண்ணமுமாக இருந்தனர். மிக குறைந்த அளவிலான மக்களே அஜித் அருகில் சென்றனர். இந்த சம்பவம் நடக்கும் போது ஒரு துணை இயக்குனர் அஜித் அருகில் நின்று கொண்டிருந்தார். அவர் அஜித்திடம் இதையெல்லாம் பார்த்து மனம் வருந்தாதீர்கள் என்று கூறி முடிப்பதற்குள் அவர் கண்களை பார்த்து அஜித் சொன்னாராம், எனக்கு என் உழைப்பின் மேல் அபார நம்பிக்கை உண்டு. ஒரு நாள் நிச்சயம் இந்த மக்கள் கூட்டத்தை என் பின்னால் வரவழைத்து காட்டுகிறேன் என்று உறுதியோடு சொன்னாராம். பின்பு அதை செய்தும் காட்டினார். இன்று தல அஜித் பின்னால் உள்ள ரசிகர்கள் கூட்டம் நாடறிந்த விஷயமே.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.